பட்டியல் சிறப்பு திருத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வோடு கண்காணிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசுகையில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து ஏன் இவ்வளோ அச்சப்பட வேண்டும் அப்படின்ட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் nainarnagendiran அவர்கள் அவரும் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இப்ப தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முதலமைச்சர் சொல்றார் என்ன க இதுல சொல்ற, ஆனா வட மாநிலங்கள்ல செய்த மாதிரி இங்கு செய்ய முடியாது என்ற ஒரு இதுவும் இருக்கு, எங்கிட்ட அழுத்தமான ஒரு எண்ணமும் இருக்கு. ஏனென்றால் இங்கு அது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா பூத் லெவல்ல கமிட்டி எல்லாம் இங்க எல்லாமே கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
வாக்கு திருட்டை வந்து rahulgandhi அவர்கள் அம்பலப்படுத்தியதால் நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த தாக்கம் வந்து எங்க போய் தொடருது.
இல்ல, இது இது வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். நீங்க தாக்கம் என்பதை விட ஒரு விழிப்புணர்வு, நம்முடைய வாக்கு வந்து முக்கியமானது. நீங்க வாக்கு என்பது சாதாரண நம்ம போடத்தா என்ன போடலன்னா என்னன்னு நினைத்ததெல்லாம் போக, இன்றைக்கு ஒரு வாக்கு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதுக்கு என்பதை மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இது இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம்
இல்லை, அவர் சொன்ன விதம் வந்து மக்கள்லாம் வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அது வந்து என்ன ஆகும்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த காலகட்டங்களில் வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கக்கூடிய வா வாய்ப்பும் இருக்கும். நீங்க ரெண்டு ரெண்டு விதமா பார்க்கணும். நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, வாக்காளர் பட்டியல் திருத்தம் தான் ஒவ்வொரு தடவை தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வேற, இது வேற, நிறைய வித்தியாசம் இருக்கு.
அதற்கும் இதற்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அதுல கரெக்ஷன், டெலிஷன், அடிஷன் இதெல்லாம் என்ன இருக்குன்றதை சொல்லி நம்ம திருத்தத்தை போய் ஸ்கூல்லையோ எந்த பூத்துல நம்ம இருக்கோ அங்க போய் பார்த்து கரெக்ட் பண்ணுவோம். இது வந்து ரெகுலர் வாக்காளர் பட்டியல் திருத்தம்.
அது வரைவு வாக்காளர் பட்டியல். ஆமா,
வாக்காளர் பட்டியல் திருத்தம்ன்றது எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனா இது சிறப்பு சீர்திருத்தம் என்பது ஒரு டிஃபரெண்டான விஷயம். ஏன்னா ஒரு புதிதாகவே வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிற மாதிரி அதுதான். அதை வந்து நீங்க இருபத்தோரு ஆண்டுகளாக செய்யவில்லை என்பதற்காக இரண்டு மாதங்கள்ல செய்ய முடியும்னு எப்படி நினைக்க முடியும் நீங்க? இறுதி வாக்காளர் பட்டியல் அதுல என்னுடைய வாக்கோ உங்களுடைய வாக்கோ இல்லைன்னா, சப்போஸ் என்னுடைய வாக்கை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு என்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை, இல்லை வேற எங்கேயோ இருக்கு, இல்லை நான் வெளியூர்ல இருக்கேன், ஏதோ ஒன்று சம்திங்னு வச்சுக்கோங்க. நீங்க அதை கோர்ட்டுக்கு போய் தான் சேலஞ்ச் பண்ணணுங்கிறாங்க. நீங்க கோர்ட்டுக்கு போய் சேலஞ்ச் பண்ணா அது வந்து ஒரு மாதத்திலேயோ இரண்டு மாதத்திலேயோ நடக்கிற விஷயம் இல்லை. கோர்ட்டுக்கு போய் சேலஞ்ச் பண்ணா ஏதாவது ஒரு வாக்கை பற்றியோ மோசடியை பற்றியோ பல்கா ஒரு இடத்துல ஒரு இல்லத்திலேயோ ஒரு ஊர்லேயோ வாக்கு நீக்கப்பட்டிருக்குன்னு ஒரு கோர்ட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது வந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட இழுக்கலாம் இந்த கேஸ். ஆக இந்த எலெக்ஷன் முடிஞ்சிடும். பீகார்ல ஒரு ஒரு பைலட் ஸ்டடி மாதிரி பண்ணிருக்கீங்க, சிறப்பு சீர்திருத்தம் பண்ணிருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டீங்களா? அதை சொல்ல முடியுமா? அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டோம்னு நீங்க உச்சநீதிமன்றம் குட்டு வச்சு நீ எடுத்துக்க ஆதார் கார்டெல்லாம் அப்படின்னு சொன்ன பிறகு எடுத்துக்கிட்டேன்னு வந்தீங்க. அதுல எவ்வளவு எடுத்துக்கிட்டீங்க, எதனால டெலிஷன் பண்ணீங்க, எதனால அடிஷன் பண்ணீங்கன்னு ரீசன் எல்லாம் வெளியிடுங்கன்னு நீங்க ஒழுங்கா வெளியிடல, அதை பூசி மெழுகிட்டாங்க அதையும். ஆக அங்க ஃபெயிலியர்.
சரி, அப்படி வந்து rahulgandhi அவர்கள் வந்து பொய் சொன்னார் அப்படின்னு சொன்னா ஏன் அவர் மேல கேஸ் போடக்கூடாது? அவர் மேல நீங்க கேஸ் போடுங்க, ஒரு பொய்யை சொல்றாரு, தவறான தகவலை சொல்றாரு அப்படின்னு போய் கேஸ் போடுங்க. நாங்க கேஸ் போட முடியுமா தேர்தல் ஆணையத்து மேலனாக்க
நீதிமன்றத்துக்கு ஏன் போட அந்த கேள்வி முன்னோக்கப்படுகிறது
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவசர சட்ட திருத்தம் கொண்டு வந்து தலைமை தேர்தல் ஆணையர் மீது கிரிமினல் வழக்கோ இதுவோ போடவே முடியாது. லைஃப் டைம் இப்ப சட்டம் இருக்கு. இப்ப சட்டம் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. அந்த பாதுகாப்புல தான் அவங்க இன்னும் அதிகம் செய்கிறார்கள் என்பதான் என்பதாகத்தான் நான் உணர்றேன். நீங்க முதல் கட்டமா வாக்குகள் நீக்கம், வாக்குகள் சேர்ப்பு, இது ரெண்டுலயுமே மோசடி இருந்துச்சுன்னா எப்படி வரும்? நீங்க குளறுபடிகளை ஏற்றுக்கொள்ளலாம், ஏன்னா மேனுவல் எரர் இருக்கும். மோசடியை எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தான் கேள்வி.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் chandrashekhar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வோடு கண்காணிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். நேற்று நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசுகையில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து ஏன் இவ்வளோ அச்சப்பட வேண்டும் அப்படின்ட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் nainarnagendiran அவர்கள் அவரும் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது மாநில அரசுடைய அதிகாரிகள் தான் இந்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க, அப்படிங்கிறப்ப ஏன் திமுக இதை கண்டு அச்சப்பட வேண்டும் அப்படின்னு அந்த கேள்வி முன்னோக்கப்படுகிறது. உங்கள் பார்வை?
இது ஏன் அச்சப்பட வேண்டும் என்பது முதல்ல வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் அப்படிங்கிறது தேவையா அப்படிங்கிறதுனா தேவை, சீர்திருத்தம் தேவைதான்.
ஆ
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலிருந்து இதுவரைக்கும் எட்டு முறை அந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது.
நேரு காலத்திலேருந்து நடந்துட்டு இருக்கு,
ஆமாம், நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல நடந்திருக்கு. இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது நடக்கிறது. சரி, இருபத்தோரு வருடங்களுக்கு அப்பெல்லாம் நடந்ததப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் எட்டு மாத காலம் அந்த சிறப்பு சீர்திருத்தம், வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நடக்கும். நீங்கள் ரெண்டு ரெண்டு விதமாக பார்க்கணும். நீங்கள் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, வாக்காளர் பட்டியல் திருத்தம் தான் ஒவ்வொரு தடவை தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வேற இது வேற, நிறைய வித்தியாசம் இருக்கு.
அதற்கும் இதற்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அதில் கரெக்ஷன், டெலிஷன், அடிஷன் இதெல்லாம் என்ன இருக்குன்றதை சொல்லி நம்ம திருத்தத்தை போய் ஸ்கூல்லையோ எந்த பூத்தில் நம்ம இருக்கோ அங்கே போய் பார்த்து கரெக்ட் பண்ணுவோம். இது வந்து ரெகுலர் வாக்காளர் பட்டியல் திருத்தம்.
அது வரைவு வாக்காளர் பட்டியல். ஆமாம்,
வாக்காளர் பட்டியல் திருத்தம்ன்றது எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இது சிறப்பு சீர்திருத்தம் என்பது ஒரு டிஃப்ரெண்டான விஷயம். ஏன்னா ஒரு புதிதாகவே வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிற மாதிரி இது. அதுதான் அதை வந்து நீங்கள் இருபத்தோரு ஆண்டுகளாக செய்யவில்லை என்பதற்காக இரண்டு மாதங்களில் செய்ய முடியும்னு எப்படி நினைக்க முடியும்? நீங்கள் ரெண்டு மாத டயத்தில் எப்படி செய்வீங்க? ரெண்டாவது, இப்போ எப்படி பீகாரில் அனௌன்ஸ் பண்ணாங்களோ, பீகார்லேயும் மழை நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, மழை காலத்தில். இங்கேயும் மழைக்காலம். ரெண்டாவது, ஒவ்வொரு இவரும் அதிகாரியும் அந்த இல்லத்திற்கு வந்து மூன்று முறை விசிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதில் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாநில நிலையங்களில் நவம்பர் நாலுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. டிசம்பர் ஒம்பது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவோன்றாங்க.
வெளியிட்டுட்டு பிப்ரவரி ஏழு வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் ஏப்ரலில் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு பிப்ரவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுறப்ப என்ன சிக்கல்ன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதில் ஏன் ஏன் அதை எதிர்க்கிறோம், ஃபஸ்ட்டு பேசிக் என்னங்கிறத. இப்போ பிப்ரவரி ஏழு வெளியிடுறாங்க இறுதி வாக்காளர் பட்டியல். அதில் என்னுடைய வாக்கோ உங்களுடைய வாக்கோ இல்லைன்னா, சப்போஸ் என என்னுடைய வாக்கை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு என்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை, இல்லை வேற எங்கேயோ இருக்குது, இல்லை நான் வெளியூரில் இருக்கேன், ஏதோ ஒன்று சம்திங்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை கோர்ட்டுக்கு போய் தான் சேலஞ்ச் பண்ணணுங்கிறாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போய் சேலஞ்ச் பண்ணால் அது வந்து ஒரு மாதத்துலேயோ இரண்டு மாதத்துலேயோ நடக்கிற விஷயம் இல்லை. அது கோர்ட்டுக்கு போய் சேலஞ்ச் பண்ணால் ஏதாவது ஒரு வாக்கை பற்றியோ மோசடியை பற்றியோ பல்காக ஒரு இடத்துல ஒரு இல்லத்துலேயோ ஒரு ஊர்லேயோ வாக்கு நீக்கப்பட்டிருக்குன்னு ஒரு கோர்ட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இழுக்கலாம் இந்த கேஸ். ஆக இந்த எலெக்ஷன் முடிஞ்சிடும் இங்கே. அதற்குத்தான் சொல்கிறோம், இதை வந்து ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக செய்யலை, நீங்கள் வந்து இருபத்தோரு வருஷமாக செய்யலைன்றது வேற, நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது இருபத்தொன்னுலாம் வந்து கொரோனா ஏதோ ஒரு காலத்தை காட்டுறீங்க. ஒரு ரெண்டு வருடம் முன்பு ஆரம்பிச்சிருக்கலாமே. நீங்கள் வாக்காளர் சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டீங்க, செஞ்சிருக்கலாமே. இப்போ நீங்கள் பீகாரில் ஒரு ஒரு பைலட் ஸ்டடி மாதிரி பண்ணியிருக்கீங்க, சிறப்பு சீர்திருத்தம் பண்ணியிருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்களா? அதை சொல்ல முடியுமா? அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டோம்னு நீங்கள் உச்சநீதிமன்றம் குட்டு வச்சு நீ எடுத்துக்க ஆதார் கார்டெல்லாம் அப்படின்னு சொன்ன பிறகு எடுத்துக்கிட்டேன்னு வந்தீங்க. அதில் எவ்வளவு எடுத்துக்கிட்டீங்க, எதனால் டெலிஷன் பண்ணீங்க, எதனால் அடிஷன் பண்ணீங்கன்னு ரீசன்லாம் வெளியிடுங்கன்னு நீங்கள் ஒழுங்காக வெளியிடல, அதை பூசி மெழுகிட்டாங்க அதையும். ஆக அங்கே ஃபெயிலியர். நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்லப்படுபவர்களோட டீ சாப்பிட்ற தேநீர் அருந்துறார் rahulgandhi அவர்கள் வந்து தேநீர் அருந்துறார். அது மாதிரி இந்த சிறப்பு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணாமலேயே மோசடியாக போலி வாக்காளர்கள்லாம் சேர்க்கப்பட்டார்கள்னு rahulgandhi பல விதங்களாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கர்நாடகாவில் இரண்டு நாட்கள் முன்பு வெளிவந்திருக்கு, எஸ்ஐடி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஓட்டு நீக்கிறதுக்கு எண்பது ரூபா பே பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஆறாயிரம் ஓட்டுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் பே பே பண்ணியிருக்காங்க ஒரு இன்டர்நெட் சென்டருக்கு. அது யார் பண்ணாங்கன்னு பார்த்தா ஒரு பாஜக தலைவர் இதையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார். இவ்வளவு மோசடிகள் வெளிவந்த பிறகும் நீங்கள் இதை தம் பன்னெண்டு மாநிலங்களில் பண்ணுவோம், பதினஞ்சு மாநிலங்களில் பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் நீங்கள் வந்து குறைகள் சொல்கிறோம், சரி நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் rahulgandhi எல்லாம் சொன்னார், எலெக்ஷன் கமிஷனர் சொன்னார். ஒன்றும் சொ இவர் வந்து மேலும் மேலும் குண்டை போட்டுக்கிட்டே இருக்கார். இங்கே இப்போ மோசடி அங்கே மோசடின்னு வெளியிட்டுக்கிட்டே இருக்கார். ஆனால் தேர்தல் ஆணையம் தமிழக வந்து அகில இந்திய தேர்தல் கமிஷனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறாருன்னா ஞானேஷ்குமார் அவர் வந்து இதெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லை, இதெல்லாம் செய்யவே இல்லை.
ஞானேஷ்குமார்
அவர் என்ன சொல்கிறாருன்னா ஆன்லைனில் டெலிஷனே பண்ண முடியாது அப்படின்னாரு. டெலிஷன் பண்ண முடியும்ன்றதை நிரூபிச்சார், உடனே
அதான் பவர் பாயிண்ட் போட்டு தெளிவாக சொன்னார்.
போட்டு நிரூபிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஆன்லைனில் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆன்லைனில் இன்றைக்கும் இருக்குது வெப்சைட்டில் டெலிஷன் அடிஷனுக்கு ஆன்லைனில் பண்ண முடியும்னு இருக்குது. அப்படின்னா எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்றது வந்துச்சு. இப்போ பார்த்தா மறுபடியும் அதை வந்து ஆதார் லிங்கோட நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ சேர்க்குறாங்க சொன்ன பிறகு. ஆக இவர்கள் தவறை ஒத்துக்கொள்ளவே இல்லை. இன்னும் தலைமை தேர்தல் ஆணையம் தவறை ஒத்துக்கொள்ளவே இல்லை. சரி, அப்படி வந்து rahulgandhi அவர்கள் வந்து பொய் சொன்னார் அப்படின்னு சொன்னால் ஏன் அவர் மேலே கேஸ் போடக்கூடாது?
அவர் மேலே நீங்கள் கேஸ் போடுங்க, இவர் பொய்யை சொல்கிறாரு, தவறான தகவலை சொல்கிறாரு அப்படின்னு போய் கேஸ் போடுங்க. நாங்கள் கேஸ் போட முடியுமா தேர்தல் ஆணையத்து மேலன்னாக்க
நீதிமன்றத்துக்கு ஏன் போகல அந்த கேள்வி முன்னோக்கப்படுகிறது.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவசர சட்ட திருத்தம் கொண்டு வந்து தலைமை தேர்தல் ஆணையர் மீது கிரிமினல் வழக்கோ இதுவோ போடவே முடியாது, லைஃப் டைம். இப்போ சட்டம் இருக்கு. இப்போ சட்டம் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. அந்த பாதுகாப்பில் தான் அவங்க இன்னும் அதிகம் செய்கிறார்கள் என்பதான் என்பதாகத்தான் நான் உணர்றேன்.
யாரா இருந்தாலும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருமே இல்லை இல்லை சார், இல்லைங்களா?
கிடையாது கிடையாது. ஆனால் விமர்சனம் என்பது வேற.
இல்லை
ஆனால் நீங்கள் ஒரு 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 தவறு செய்கிறாருங்க, பதவியில் இருக்கார். இப்போ நான் ஒரு பதவியில் இருக்கேன், அரசு பதவியில் இருக்கேன், தவறு செய்கிறேன். செய்யும் பொழுது என்னை தண்டிப்பதற்கான உரிமை வந்து எந்த குடிமகனுக்கும் இருக்கணும்ல, அல்லது கோர்ட்டுக்கு இருக்கணும்ல.
நிச்சயமா
ஆனால் ஒரு தலைமை தேர்தல் ஆணையருக்கு ஏன் அந்த இம்யூனிட்டியை கொடுக்கணுங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? ஆக நீங்கள் எதை வேணால் செய்யுங்க, உங்களுக்கு மேலே கேஸ் போட முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம்ன்ற ஒரு தைரியம் இருப்பதனால் தான் அவர் செய்கிறார் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
அவர் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர் என்று எப்படி சொல்றீங்க சொல்கிற அந்த கேள்வியை வந்து எழக்கூடுது இல்லை.
எப்படி சொல்லுவீங்க? அந்த கேள்வியும் இருக்கு, அந்த கேள்வியும் இருக்கு. இப்போ இப்போ தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முதலமைச்சர் சொல்றார், என்ன க இதில் சொல்ற, ஆனால் வட மாநிலங்களில் செய்த மாதிரி இங்கு செய்ய முடியாது என்ற ஒரு இதுவும் இருக்குது, எங்கிட்ட அழுத்தமான ஒரு எண்ணமும் இருக்குது. ஏனென்றால் இங்கு அது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா பூத் லெவலில் கமிட்டி எல்லாம் இங்கே எல்லாமே கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லா கட்சிகளுக்கும் பூத் லெவலில் கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டாலும் பத்து வாக்காளர் நீக்கப்பட்டாலும் அதற்கான அப்ஜெக்ஷனை உடனே ரைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாம் உள்ளவர்கள் இங்கே இருக்கிறாங்க. அங்கே மாதிரி கிடையாது, வட இந்தியா மாதிரி உள்ளவர்கள் கிடையாது. அதனால் செய்ய முடியும்.
ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவர்களுடைய வாக்குகளே வந்து சம்மந்தப்பட்ட கட்சிகளை வாங்கக்கூட முடியாத நிலைமை ஏற்படுது.
ஆமாம் ஆமாம், அது அது வேற.
அது கடந்த காலத்தில் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
நீங்கள் இல்லைங்க, நீங்கள் வந்து வாக்களிக்கிற ஸ்டேஜில் சொல்கிறீங்க, அதை வாக்காளர்களாகவே சேர்க்க முடியாமல் இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் நீங்கள் வாக்களிக்கிற ஸ்டேஜில் போலி வாக்க வாக்காளர் வாக்கை போட்டாங்க, வாக்கை எடுத்துட்டாங்க அப்படின்றது அடுத்த கட்டம்.
ஆ
நீங்கள் முதல் கட்டமாக வாக்குகள் நீக்கம், வாக்குகள் சேர்ப்பு, இது ரெண்டுலேயுமே மோசடி இருந்துச்சுன்னா எப்படி வரும்? நீங்கள் குளறுபடிகளை ஏற்றுக்கொள்ளலாம், ஏன்னா மேனுவல் எரர் இருக்கும். மோசடியை எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தான் கேள்வி. அதுவும் மோசடிக்கு உடந்தையாக யார் தலைவராக இருந்து அந்த தேர்தலை நடத்தணுமோ, தலைமை தாங்கி தேர்தலை நடத்தணுமோ அவர்களே அந்த மோசடிக்கு உடந்தையாக இருக்கும் பொழுதுதான் இந்த கேள்வி எழுகிறது. இது வந்து ஜனநாயகத்துக்கே விடுக்கப்பட்ட ஒரு சவாலாக நாங்கள் பார்க்குறோம். அந்த சவாலை எதிர்கொள்ளும் ஒரு முக்கியமான கட்டத்தில் தமிழ்நாடு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவுக்கே முன்மாதிரியாக பல விஷயங்களை செய்து காட்டிய தமிழகம் இந்த சவாலையும் எதிர்கொண்டு வெற்றி கொள்ளும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு பூத்துலேயும் இது மாதிரி ஏதாவது ஒரு தக தவறு நடந்தது என்று சொன்னால் கொதித்தெழுந்து அதை வந்து கண்டுபிடித்து சரி பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இந்த கூட்டணி இருக்கிறது. இவங்க நீங்க சொல்றீங்க மாநில அரசு அதிகாரிகள் தானே செய்ய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க.
நயினார் நாகேந்திரனுடைய கேள்வி அது.
யார இதில் வந்து மாநில அரசு அதிகாரிங்க அதிகாரிகள் மத்திய அரசு அதிகாரிகள் என்று கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாலே எல்லாமே தேர்தல் அதிக ஆணையத்தின் கீழே வந்துடுறாங்க. அதிகாரம் அதிகாரத்தின் கீழே அவங்க வந்துடுறாங்க. அதாவது தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பிறகு எல்லா அதிகாரிகளும் அவர்கள் கையில் வந்துடுறாங்க. அதாவது அரசாங்கமே அவர்கள் கையில் போயிடும்னு வச்சுங்களேன் தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பிறகு. ஆனால் இந்த மாதிரி சிறப்பு சீர்திருத்தம் என்று அதிகாரிகள் ஈடுபடும் பொழுது அவர்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்துக்கு தான். தேர்தல் ஆணையம் நாளைக்கு நேரடியாக அவரை கொஸ்டின் பண்ண முடியும். அந்த அதிகாரியை கொஸ்டின் பண்ணக்கூடிய பவர்ஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அது ஒன்று. இரண்டாவது, தேர்தலில் த அதிக தேர்தல் பணிகளில் இந்த அதிகாரிகள்லாம் ஈடுபடுறாங்க, மாநில அரசு அதிகாரிகள்லாம் ஈடுபடுறாங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து தானாகவே தவறு செய்யணும்னு நினச்சி அவங்க இறங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு தூண்டுதலின் பேரில், ஒரு யாரோ ஒருவரின் தூண்டுதலின் பேரில் செய்யும் பொழுது, நீங்கள் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறீங்க சொல்கிற நீங்கள் அதை மானிட்டர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கீங்களா? உங்கள்கிட்ட அந்த விதமான சாஃப்ட்வேரோ இதுவோ வச்சுருக்கீங்களா? இன்றைக்கி ஒருத்தர் சாதாரணமாக ஹேக் பண்ணி யாரோ ஒருத்தர் வந்து ஐம்பது ஓட்டை நூறு ஓட்டை நீக்க முடிகிற அளவுக்கு தான் உங்கள்கிட்ட சாஃப்ட்வேர் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஓட்டை டெலிஷனு அடிஷன்லாம் வந்து ஹேக் பண்ணி ஒருத்தர் பண்ண முடியுதுன்னு சொன்னால் நாளைக்கு வாக்கையும் ஹேக் பண்ண முடியாதுங்கிறத எந்த விதத்தில் நம்ப முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது ஜனநாயகத்தின் அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் நம்ம பார்க்குறோம். இவர்கள் கூட்டணி மூலமாக உள்ள வர பார்த்தாங்க, கட்சிகளை உடைத்து உள்ள வர பார்த்தாங்க பாஜக. கடைசியான முடிவு என்னன்னா SIR மூலமாகவும் உள்ள வர உள்ளே வர பார்க்கிறார்கள். அதை அதை வந்து முழுமூச்சாக இந்தியா கூட்டணி இருந்து தடுத்து அவர்களுடைய முயற்சியை முறியடித்து வெற்றி காணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதாவது கர்நாடகாவில் வந்து மகாதேவபுரா, பீகாரில், அதுக்கடுத்து தான் இங்கே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கிற ஐயப்பாட்டினால முதலமைச்சர் வந்து இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து பேசுகிறாரா?
ஏன் அதாவது ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் தான், வருமுன் காப்போம் தான். நீங்கள் இந்த இந்த அவங்க உடனே இந்த மாநிலம் மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்தில் பண்ணுறோம், பாஜக ஆளும் மாநிலங்களிலும் தான் SIR கொண்டு வர்றோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர்கள் மாநிலத்தில் அவ ஏன் அவங்க எதிர்க்க போகிறாங்க? அவர்கள் மாநிலத்தில் அவர்கள் வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அவங்க ஏன் எதிர்ப்பு எதிர்க்க போகிறாங்க? நீங்கள் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அவர்களுடைய வாக்குகளை, எதிர்க்கட்சிகளின் வாக்குகளை பறித்து அதன் மூலமாக தாம் வெற்றி பெறலாமா என்பதை என்ற முயற்சியில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து செயல்படுகிறது என்பதுதான் என்னுடைய க கருத்து. அது மட்டுமல்ல, எல்லோருடைய கருத்தும். அது மட்டுமல்ல, நீங்கள் அவர்கள் ஒருத்தருடைய வாக்கு பறிக்கப்படுகிறதுன்னு இவ்வளவு ஆதாரப்பூர்வமாக வெளியே வருது அப்படின்னா பதட்டம் என்பது எல்லோருக்கும் தான் வரணும். பாஜகவிற்கு ஏன் வரல அப்படின்னா உங்களுக்கு ஆதரவாக அவங்க செயல்படுறாங்கன்னு தானே அர்த்தம். பாஜகவும் சேர்ந்து தானே இந்த இதில் ஈடுபட்டு, இல்லை வாக்கு திருட்டு நடைபெற்றால் நாங்கள் அதை முறியடிப்போம், நாங்களும் உங்களுடன் இணைந்து செயல்படுவோம்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நேரடியாக எல்லோருடைய வா எல்லோருக்கும் ஒருவருக்கும் ஒரு வாக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகம்.
அதை உறுதிப்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பு.
வாக்கு திருட்டை வந்து rahulgandhi அவர்கள் அம்பலப்படுத்தியதால் நீங்கள் பீகாரில் பெரிய தாக்கமே ஏற்பட்டிருக்கு.
ஆமாம், பெரிய தாக்கம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு ஒரு
நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த தாக்கம் வந்து எங்கே போய் தொடருது.
இல்லை, இது இது வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் தாக்கம் என்பதை விட ஒரு விழிப்புணர்வு, நம்முடைய வாக்கு வந்து முக்கியமானது அப்படிங்கிறத உணரச் செய்யக்கூடிய விதத்தில் அவருடைய பேச்சும் அவருடைய இந்த அம்பலப்படுத்திய விஷயமும் இருந்துச்சுன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் வாக்கு என்பது சாதாரண நம்ம போடத்தா என்ன போடலான்னா என்னன்னு நினைத்ததெல்லாம் போக, இன்றைக்கு ஒரு வாக்கு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு என்பதை மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இது இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம்
இல்லை, அவர் சொன்ன விதம் வந்து மக்கள்லாம் வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது வந்து என்ன ஆகும்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த காலகட்டங்களில் வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கக்கூடிய வா வாய்ப்பும் இருக்கும். வாக்குப்பதிவு சதவிகிதம் இருக்கு பாருங்க, அது கூட அதிகரிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஏன்னா நம்ம வாக்கை வந்து நம்ம போடணுங்கிற ஒரு உணர்வு வரக்கூடிய சுச்சுவேஷனில் அவர் பண்ணியிருக்காரு, அவருடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காருங்கிறத பார்க்குறேன். ரெண்டு விதமாக, ஒன்று வந்து வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தினதுன்றது ஒரு பக்கம், எல்லோருடைய வாக்கும் அவசியம்னு ஒவ்வொருவரையும் உணரக்கூடிய விதத்திலையும் செய்திருக்காருங்கிறதையும் நான் அதில் பார்க்குறேன்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித என்ன நன்றி சார்.